அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போனோமா பாடத்தை படிச்சோமா வீட்டுக்கு வந்து சேர்ந்தமாட்டிருக்கணும் உனக்கு அண்ணன் நான் இருக்கேன் எவ்வளோ வேணாலும் படி ஆனா ஒன்று படிக்கிற பொண்ணுங்க பார்வை புக்கு மேலேயும் பூமி மேலே தான் இருக்கணும் பார்வை திசமாரித்து காலம் பூரா நம்ம தலைமுறவே முடியாது ஒன்று சொல்றேன் கேட்டுக்க சேராமல் கூட சேர்ந்தராத ஓ கற்று தான் கூட பழம் நன்றி லைடே எங்கள் பேருக்கு எங்கே நீ இப்போ கூட அண்ணன் நடக்குங்களா சரி நீடே காலையில் கருப்ப கூட என்னமா என் கருப்பட வேணா தானே பார்த்துக்கலாம் ஏய் என் தங்கச்சிக்கு செருப்புலையும் குத்தி கட்டுறியா பாரு நீங்க வண்ணனே நான் அப்படிப்பட்டவளா சொல்லு நீங்க வண்ணம் கிட்ட இந்த கதை இங்கே விடாத எங்களுக்கு செருப்பு இல்லாம கூட நடந்து வர தெரியும் இந்த பேச்சுக்களை நாங்க மயங்க மாட்டோம் நாங்க நடந்தே வர்றோம் நாங்க சொல்லு ஆமாண்டி நாங்க நடந்தே வரோம் நானும் உங்க கூட நடந்தே வரேன்னு உங்க அன்னைக்கு சொல்லுடி இந்த பாரு உன்னால எங்க கூட வரவே முடியாது இந்த பாத்தியா அது குறுக்கு பாதை அதுலயே நாங்க நடந்து போயிருவோம் எங்க பாதம் ஒத்து வராது புரியுதா பாயே வாங்க பாய் என்ன புதுசா நம்ம தேடி வந்திருக்கீங்க என்ன விஷயம் காலையில பதினோரு மணிக்கு போகுது அதுக்கு அப்புறம் சரி சும்மா தானே இருக்கும் உருப்படியா சங்கீதத்தியாவது உங்ககிட்ட கத்துக்கலாம் உங்க வீடு தேடி வந்திருக்கேன் பாருங்க நானா இங்க வரல நம்ம தம்பி சொல்லிதான் உங்க தேடி வந்திருக்கேங்க ஓஹோ அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லைங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க நீங்க கூட சும்மா கத்துற வேண்டாம் மாச மாசம் பணம் கொடுத்துருவேல நீ பணம் கொடுக்கலாம் பாய் சரியா கொடுத்துருங்க கொஞ்சம் விட்டா நீ சங்கீத கருவாட்டுக்கே வித்துருடா பாய் சங்கீத உங்களுக்கு முன்னர் போகுண்டா ஓரளவுக்கு இருக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் அறுத்து காட்டுங்க இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு பரிமாறு போட்டுருக்கு நீ தட்டி கருத்துறாத பாடு பாயே பாலரைக்கு பசி இருக்காது பாலிருக்கி பழமிருக்கி என்னடா இது என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது அவன் பாட்டுக்கு பாலிருக்கி பழம் இருக்கிற கூறுக்கு வித்திட்டு இருக்கான் பசி இருக்காது

நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா அந்த கத்திய கொஞ்சம் கொடுக்கறியா இந்த கத்தியில பாட்டு வராது அப்ப சரி கத்தியில பாட்டு வராது கத்தி வர பாடு நின்னு கோரே வரணும் அப்படித்தான் நின்னு கோரே வரணும்

யாரோ ரசிகர் இருக்காங்கப்பா அது முதல் உங்களுக்கு ஞாபகமா இருக்குதோ எதோ முன்னும் தூங்கவில்லை நானே இது வேற விஷயம் நானே படிச்சு நீங்க போங்க ஒரு தடவை படிச்சுருங்க தம்பி கேட்டு போறேன் நான் படிச்சுக்கேன்னு போங்க அய்யய்யய்யய்யா இது நான் தங்களுக்கு ஏதும் முதல் கடிதம் கடிதத்தை எப்படி துவக்குவதென்றே புரியவில்லை பிரியவில்லை கேட்டு தாங்க பாடி கேட்டி

அதுக்கு வேற பாரு இங்க என்ன நட்டு உனக்கு வேலை கிடையாது போ நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் உனக்கு கூலி கிடையாது மரியாதை போ போன்னு ஏய் இங்க என்ன வேடிக்க வேலை பாருங்க கொஞ்சம் நெல்லு எதுக்கு அந்த பொண்ணுக்கு வேலை இல்லைன்னு சொன்ன என்ன அந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு முதலாளி சொல்லியிருக்காரு ஏன் அப்படி சொன்னாரு அவர் சரியான சோம்பேறி பொண்ணு வேலை செய்யும்போது வயிற்று வலியும் உட்காந்துக்கிற அந்த நஷ்டத்தை நீயே கொடுப்ப என்னைய அது கொஞ்சம் கூட மனசு தனிமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க என்னடா நாக்கு ரொம்ப நீளுது துண்டு துண்டா நெருக்கிடும் தெரியுமில்ல உன்னால துண்ட கூட திரிக்க முடியாது தெரியுமா முடிவா கேக்குறேன் இப்ப அந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்க முடியுமா முடியாதா இதுக்கெல்லாம் அம்மா எல்லாரும் அப்படியா இருங்க யாரும் வேலை செய்யாதீங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க அத்தனை குடும்பமும் பரம்பரை பரம்பரையா இந்த பண்ணையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாமெல்லாம் உண்மையா உழைக்கிறான் நேர்மையா நடக்குறான் அதனால என்ன சுகத்த கண்டான் நாம வாங்குற கூலி நம்ம அற வயிற்றுக்கே பத்த மாட்டேங்குது நம்ம உழைப்புல வசந்து நிக்கிறவங்க இத நினைச்சு பார்க்கறதே இல்ல அவங்களுக்கு பிடிக்காதவங்கள வேணும்னே குறை சொல்லி வேலையை விட்டு அமுச்சிடுறாங்க இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு உங்களுக்கு ஏற்படலாம் இதுக்கு மேலே நம்ம பொறுமையா இருந்தா எருமைகளோட கேளு நடத்துவாங்க அதனால இனிமே நாம ஸ்ட்ரைக் பண்ணி கூலி உயர் வாங்காம இந்த இடத்துல யாரும் வேலை செய்யக்கூடாது உயிரிடம் வேலை செய்யறவங்ககிட்ட என்னடா சொல்லிட்டு இருக்கேன் இவங்ககிட்ட நீங்க பண்ற அக்கறமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் கூலி வசதி கொடுக்காம அவங்க வேலை செய்ய மாட்டாங்க என்னடா சொன்னேன் சண்டை போட்டுக்கிட்டேன் வாங்கடா இங்க அங்க என்னடா தகராறு ஐயா இவன் என்ன பண்ண தெரியும் நீ பேசாத நீ சொல்ற முதலாளி கூலி உயர்வு கேட்டு பண்றான் முதலாளி நான் நியாயத்தை கேட்டா என்ன போட்டு அடிக்கிறான் முதலாளி எவ்வளவு தைரியம் இருந்தா ஏழு அடிச்சிருப்ப ஐயா என்ன கொஞ்சம் பேச விடுங்க உன்னை மேட போட்டு பேச விட்டதுனால தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன் காலங்காலமா காலமா உங்களுக்கு வேலை கொடுத்து நல்லது கற்றுக்கெல்லாம் உதவி பண்ணா நேற்று பிறந்தவே உங்களுக்கு வசதி ஆயிட்டானா அவன் சொல்லிதான் நான் உங்களுக்கு கூலிவேர் கொடுக்கணுமா நான் கொடுக்க என் மேல நம்பிக்கை இருந்தா என் நிலத்துல வேலை பாருங்க இல்ல அவன் பின்னாடி போக கோஷம் போட்டு பட்டியல கிடைப்பீங்க

என்னடா கூட்டமா வரீங்க அட தலைவரே வந்திருக்கிறாரா இவ்வளவு பெரிய தலைவர் இந்த ஏழை விட்டு தேடி வரலாமா சொல்லி விட்டு இருந்தா நானே வந்திருப்பேனே இங்க பாருங்க உங்க கேள்விக்கு வரல அப்ப எதுக்கு வந்தீங்களா எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கூலியை கேக்க வந்திருக்கோம் என்னப்பா நியாயமான கூலின்னு கேக்குற வழக்கமா குடுக்கறதுன்னு குடுக்குறோம் நம்ம ஊர்ல ஆம்பளைக்கு பதினெட்டு ரூபாயும் பொம்பளைக்கு பன்னெண்டு ரூபாய் நிர்ணயிச்சிருக்காங்க ஆனா நீங்க என்ன பண்றீங்க ஆம்பளைக்கு பத்து ரூபாயும் பொம்பளைக்கு ஏழு ரூபாயும் கூலிய குறைச்சு கொடுத்து ஏமாத்துறீங்க இங்க பாருப்பா இது கவர்மெண்ட் நிலம் இல்ல என்னுடைய நிலம் இங்க நான் நிலை ஏற்கிற கூலியதான் உங்களுக்கு கொடுக்க முடியும் என் தான் வேலை பார்த்தாகணும்னு உங்களை யாரும் கட்டாயப்படுத்தலையே இஷ்டம் இருந்தா நான் கொடுக்கற கூலிக்கு வேலை பாருங்க இல்ல எந்த ஊர்ல அதிகமா கூலி கொடுக்கறானோ அங்க போய் வேலை பாருங்க நீங்க செய்யலன்னா ஊர்ல இருந்து ஆளை கூட்டு வந்து வேலை பார்த்துக்க தெரியும் இது நாங்க பிறந்த ஊர் வெளியில இருந்து வந்து இங்க யாரும் வேலை செய்ய முடியாது செய்ய விட மாட்டோம் இது எங்க பெரியவங்க வாங்கின நிலம் இங்க யார வேணா வேலைக்கு வைக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு வெண்ணையார நிலத்தை யாரும் நம்ம வாங்க முடியாதுங்க நிலம் தான் நம்மள கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்கு உங்க பாட்டம் பூட்டெல்லாம் அவங்க எல்லாம் எங்க அவங்க எல்லாம் நிலம் வாங்கிடுச்சு புரியல மண்ணு மண்ணு உள்ள வாங்கிடுச்சு நான் முடிவா சொல்றேன் கேட்டுங்க இஷ்டம் இருந்தா வேலை பாருங்க இல்ல நீங்க நட்ட நாத்தை எல்லாம் புடிங்கி போட்டு போங்க ஐயா அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க ஒவ்வொரு நாத்தும் நாங்க பார்த்து வளர்த்த குழந்தைங்க எந்த காலத்துலயும் அதை மட்டும் நாங்க செய்ய மாட்டோம் ஆமா நட்டதுக்கே கூலி கொடுக்கல இந்த புடுங்கிறதுக்கு கூலி கொடுக்க போறீங்களா உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்க இனி நியாயம் இங்க கிடைக்காது அடுத்த வாரம் மந்திரி ஊருக்கு வர்றாரு அப்ப எங்க பிரச்சனையை மனுவை எழுதி கொடுத்து அவர்கிட்ட பேசிக்கிறோம் வாங்க எல்லாரும் போறோம் வாங்கப்பா இவங்க கிட்ட போ